இங்கே பாருங்க, கீழே ரீஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இதில் போயிட்டு எல்லாத்தையுமே திரும்ப ஃபில் பண்ணுங்க. இது எல்லாமே ஃபில் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. கொஞ்சம் டைம் ஆகும், ஒன்று ஒன்றா அப்ளை ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 2 வருது, லாஸ்ட்டாக 3 இருக்கு, கம்ப்ளீட் ஆகுது. இது லாஸ்ட்டு இதான். ஓகே, இதுவும் ஆயிடுச்சு. Okay, all takes complete successful அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓகே கொடுத்துடலாம். ஓகே கொடுத்துட்டு திரும்ப போயிட்டு அப்ளை பண்ணுங்க. இந்த தடவை வந்துரும்னு நினைக்கிறேன். அக்ரி அப்படின்றத கொடுத்துருங்க, அப்ளை கொடுங்க. இல்லை திரும்ப எரர் வருது. சரி, கொஞ்ச நேரம் சென்று ட்ரை பண்ணலாம்.